நேர வரம்பு விதிகளை மாற்றியமைக்க இண்டிகோ விமான நிறுவனம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், குஜராத் விமான விபத்திற்கு பிறகு இந்திய பொது விமான போக்குவரத்து இயக்குநரகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விமான நிறுவனங்களுக்கு வழங்கி வந்தது. அந்த வகையில நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து விமான போக்குவரத்திற்கான நேர கட்டுப்பாடுகள், குறிப்பாக பைலட் அதே போல குழுவினர் அவர்களுக்கான நேர கட்டுப்பாட்டு விதிகளை அமலுக்கு கொண்டு வந்தது. அந்த காரணத்திற்காக இண்டிகோ விமானத்தின் சேவைகள் பெரும் அளவில் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த 4 நாட்கள்ல இண்டிகோ விமான வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 500 விமானங்கள், கிட்டத்தட்ட 500 விமானங்கள் இந்தியாவின் பல்வேறு விமான நிலையங்களிலிருந்து அதனுடைய புறப்பாடுகள் மற்றும் வருகைகள் ரத்து செய்யப்பட்டது அப்படின்றது பயணிகளிடையே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய விஷயமாக பார்க்கப்பட்டது. இந்த சேவை பாதிப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புதிய நேர விதிகள் கட்டுப்பாடு இருக்கு இல்லையா, அதனுடைய காரணமாக குழுவினரை போதிய அளவில் செயல்பட்டு கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. குழுவினர் பற்றாக்குறை, முறையான திட்டமிடல் இல்லை. இந்த காரணத்திற்காக அந்த சேவையானது, விமான சேவையானது பாதிக்கப்பட்டிருப்பதாக இண்டிகோ விமான நிறுவனமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதற்காக பயணிகளிடமும் பகிரங்க மன்னிப்பும் கேட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து தற்போது இந்திய பொது விமான போக்குவரத்து துறை இயக்குநரகத்திற்கு இண்டிகோ விமான நிறுவனம் ஒரு கோரிக்கையை வைத்துள்ளது. அதாவது தற்போது செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ள அந்த நேர கட்டுப்பாட்டு விதிகளுக்கு தளர்வு வழங்க வேண்டும். பிப்ரவரி 10, 2026 ஆண்டு வரை இந்த தளர்வை வழங்கினால் நாங்கள் எங்களது சேவையை முறைப்படுத்தி விடுவோம், அதற்குள் தேவையான ஆட்களை நியமித்து முறையான போக்குவரத்திற்கு வழிவகுப்போம் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்றைய தினமே இந்த விமான சேவை, தொடர் விமான சேவை ரத்து தொடர்பாக இந்திய பொது விமான போக்குவரத்து துறை இயக்குநரகமும் அதே போல விமானத்துறை அமைச்சகமும் இது தொடர்பாக இண்டிகோ நிறுவனத்திடம் விளக்கம் கேட்டிருந்தது. விளக்கம் கேட்டிருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்தின் இந்த கோரிக்கை தற்போது DGCA அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து அதற்கான ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் தற்போதைக்கு மீண்டும் விமான சேவை பாதிப்பு இருக்காது என இண்டிகோ நிறுவனம் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அடுத்த 2-3 நாட்களுக்கு விமான சேவை பாதிப்பு என்பது, அதாவது குறிப்பாக இண்டிகோ விமானத்தின் சேவை பாதிப்பு என்பது தொடர்ந்து இருக்கும். எனவே பயணிகள் தங்கள் பயண விவரத்தை முன்கூட்டியே நிறுவனத்தின் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு கண்டறிந்து அதன் பிறகு விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்றும் இண்டிகோ நிறுவனம் தரப்பில் கேட்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.